சும்மா என்ன எதுக்கு எடுத்தாலும் மோடி மோடின்னு சொல்றீங்க? அப்படி என்னதான் மோடி இந்த நாட்டுக்கு பண்ணிட்டாரு? எதுக்கு எடுத்தாலும் வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் தான் அவர் சப்போர்ட் பண்றாரு. நாட்டு மக்களுக்கு பத்தி அவர் எப்பயாச்சும் யோசிக்கிறாரா? குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, Indian economy is a dead economy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உண்மைதானா? மோடி அப்படி என்னதான் பண்றாரு நாட்டு மக்களுக்கு? இதெல்லாம் பத்தி இந்த காணொலியில பார்ப்போம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது விவசாயம் மற்றும் தொழில் வளர்ச்சி, இது ரெண்டத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எப்போதும் வந்து மோடி அரசு மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்க வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் தான் வேலை செய்றீங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கு தான் நீங்க லோன் கொடுக்குறீங்க, சப்சிடி கொடுக்குறீங்க, நீங்க அவங்களுக்கான அரசாங்கமா செயல்படுறீங்க அப்படின்னு ஓயாம வந்து எதிர்கட்சியினர் சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இப்ப சமீபத்துல நடந்த மான்சூன் செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா காரசாரமான நிறைய விவாதங்கள் வந்து நடத்தப்பட்டுச்சு. அங்க மோடியோட ருத்ரதாண்டமே நம்ம பார்த்தோம். குறிப்பா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ஒரு அபத்தமான நிறைய கேள்விகளை வச்சிருந்தாங்க. இதை பார்க்கும் பொழுதே பொதுமக்களாகிய நமக்கே புரியுது, அவங்க வந்து வெறும் எதிர்கட்சியா மட்டும்தான் அங்க செயல்படுறாங்க, நாட்டின் நலன்ல அக்கறை இருக்கவங்க மாதிரியான கேள்விகள் அங்க முன்வைக்கல அப்படிங்கிறது. சோ இது முடிஞ்ச பிறகு ராகுல் அவர்களுடைய இன்னொரு ஸ்டேட்மெண்ட் அது ரொம்பவுமே எல்லாரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Indian economy is a dead economy அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதை கேட்கும் பொழுது பொதுமக்களாகிய நமக்கு நல்லா தெரியும், இந்தியா வந்து உலக அளவுல என்ன மாதிரியான வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு, எது இதுலலாம் நம்ம சாதிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். நிறைய விஷயங்கள்ல மோடி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். நம்மளுமே நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான மரியாதைகள் கிடைக்குது அப்படிங்கிறது வெளிநாட்டுல வாழ்றக்கூடிய நிறைய இந்தியர்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. சோ மோடி அவர்களை பத்தி இங்க ராகுல் அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஸ்டேட்மெண்ட், இந்தியன் எக்கானமி பத்தி சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க மோடி அவர்கள் மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியா தான் பார்க்கப்படுது. நம்ம நாட்டுல இருந்துகிட்டு நம்ம நாட்டோடைய ராணுவத்தை பற்றியும் நம்ம நாட்டோடைய எக்கானமியை பத்தியும் இவ்வளவு தாழ்வா ராகுல் அவர்கள் பேசுறது அப்படிங்கிறது காங்கிரசாருக்கு நல்லதே கிடையாது. அப்போ ஒரு புரிதல் இல்லாம தான் ராகுல் நகர்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எப்போதுமே மோடி அவர்கள் வளர்ச்சி திட்டங்களுக்கு அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியவங்க. அவங்களோட அரசாங்கமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவையும் பிரிச்சு எல்லா வகையிலையும் மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல முனைப்போட இருக்கக்கூடியவங்க. அதுல பல ஸ்கீம்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். குறிப்பா பிஎம் ஸ்கீம்ஸ் கீழே இருக்கிறதுல நிறைய நடுத்தர மக்கள் வந்து பயனடையக்கூடிய திட்டங்கள் நிறைய உண்டு. இன்னைக்கு அவரோட சொந்த தொகுதியான வாரணாசியில நலத்திட்டங்களை அறிவிக்கிறதுக்காக மோடி அவர்கள் சென்றிருந்தாங்க. சோ இன்னைக்கு அவர் அறிவிச்ச திட்டங்கள்ல பிஎம் கிசான் ஸ்கீம், இந்த ஸ்கீம் வந்து மோடியோட ஸ்கீம்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்கீம். இது வந்து சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு டைரக்டா பயனடையக்கூடிய விஷயமா இருக்கும். வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா கிரெடிட் ஆகிற மாதிரி ஒரு சப்சிடியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
சரியா, இது வந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வரப்பட்ட ஸ்கீம். இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த குறு மற்றும் சிறு விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பயனடைவாங்க. ஸோ இந்த ஆறாயிரம் ரூபாயை வந்து வருஷத்துக்கு நான் மூன்று தவணையா கொடுக்குறாங்க. எவ்ரி ஃபோர் மந்த்ஸ் வந்து டூ தௌசண்ட் அவங்க அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா கிரெடிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இதுக்கான இந்த நலத்திட்டத்துக்கான இருபதாவது தவணையை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமா வந்து ஒன்பது புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் வந்து டைரக்டா பயனடைவாங்க. இதுக்குள்ள எந்த இடைத்தரகர்களும் கிடையாது. ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்கீம் மூலமா எத்தனை பேர் பயனடைஞ்சிருப்பாங்க, எவ்வளவு ரூபாய் பயனடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி வந்து இந்த ஸ்கீமுக்காக மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து இது இருபதாவது தவணையா இன்னைக்கு வந்து இருபதாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்ஸ் தௌசண்ட் எவ்ரி இயர் கொடுக்கறது இருக்கு இல்லையா, இது வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதே மாதிரி வந்து நிறைய நிலம் வச்சிருக்கவங்களோ அல்லது வந்து நிறைய ஆஹ் ஒரே குடும்பத்துல பல பேருக்கு கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்றத கிளியரா மேட்ச் பண்ணி யாருக்கு வந்து மாத வருமானம் பத்தாயிரத்துக்குள்ளார இருக்கோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் இந்த பிஎம் கிசான் ஸ்கீம். விவசாயிகளுடைய வளர்ச்சியை மனசுல வச்சுட்டு இந்த உதவி வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே உறுதுணையா இருக்கும். இதை வச்சு அவங்க படிப்படியா வளரலாம். இது இல்லாம பல ஸ்கீம்ஸ் இருக்கு, அவங்க லோன் வாங்கி தொழில் செய்யறதுக்கான பல ஸ்கீம்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த பக்கம் மோடி அவர்களோட ஸ்கீமை பார்த்தோம். இன்னொரு பக்கம் வந்து மக்கள் நல திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் குட்டு வச்சிருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு. அப்படி என்ன நீதிமன்றம் குட்டு வச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் சென்ற வாரங்கள்ல, இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின், இன்னைக்கு nalam kakkum stalin அப்படின்ற பல திட்டங்கள். திமுக வந்து எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ இந்த மாதிரி பேர் வைக்கிறதுல பயங்கர ஃபேமஸ். எல்லோரும் வாங்கள், உங்களுடன் நாங்கள், எல்லாம் இந்த மாதிரியான டிசைன் டிசைனா வகை வகையான பேர் நல்லா வைப்பாங்க. ஸோ இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகம் அவர்கள் அவங்க தரப்புல இருந்து ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க. இந்த மாதிரியான அரசு திட்டங்களுக்கு எப்படி முதல்வரோட பேரை வைக்கலாம்? இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம பிஎம் ஸ்கீம்ஸை பார்த்தோம், அதுல பிரதான் மந்திரி தான் இருக்கு. அப்ப இங்க சீஃப் மினிஸ்டர் தானே, அப்ப வந்து முதலமைச்சர் தானே இருக்கணும், எதுக்கு எடுத்தாலும் ஏன் ஸ்டாலின் அவர்களோட பேர் இங்க வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களோட பேரை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னுட்டு. ஸோ மக்கள் நல திட்டங்களுக்கு, அரசாங்க திட்டங்களுக்கு ஏன் இப்படி வைக்கணும்? ஏன்னா எலெக்ஷன் வர நேரத்துல இவங்களை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக அரசாங்க பணத்தை உபயோகப்படுத்தி இவங்க என்னமோ அதை வந்து செய்யற மாதிரி அந்த பேர் வந்து வைக்கிறது வந்து சரியானதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் இவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்திருக்காங்க. ஸோ அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு தலைவர்களை வந்து ஒரே தராசு தட்டுல வைக்க முடியுமா பாத்தீங்கன்னா கிடையாது. மோடி அவர்கள் எப்போதுமே மக்கள் நலன்ல அக்கறை கொண்டிருக்காரு. ஆனா அவர் எப்படி லேபிள் பண்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டுக்கு பயணம் பண்றார், அவர் போடுற கோட்டு இவ்வளோ, அவர் யூஸ் பண்ற பெண் இவ்வளோ அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அதே நம்ம முதல்வர் அவரோட தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு? மாநாட மயிலாட நடத்துறதை தவிர அவரால் என்ன பண்ண முடிஞ்சுது? அங்க அந்த தொகுதி மக்கள், குளத்தூர் தொகுதி மக்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம கண்குளிர பாக்குறோம். ஸோ இரண்டு தலைவர்களையும் ஒப்பிட முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை மக்கள்கிட்டே நம்ம விட்டுடலாம். ஸோ எப்போதுமே வந்து மக்கள் நலன்ல அக்கறை கொண்டு இருக்க அரசாங்கமா தான் மோடி அவர்களோட அரசை நம்ம பார்க்க முடியும். குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருந்த இந்த விஷயத்தை வந்து மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா கடந்த பதினஞ்சு வருஷத்துல நம்ம எவ்வளவு வளர்ந்துருக்கோம், காங்கிரஸ் அரசாங்கம் வெர்சஸ் பிஜேபி அரசாங்கம் அப்படின்னு எடுத்தோம்னா நாட்டினோட வளர்ச்சி அப்படிங்கிறது ட்ரிமெண்டஸா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மோடி அவர்களோட இந்த மாதிரியான திட்டங்கள் மூலமா நீங்க பயனடைஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.